தினமும் குடித்துவிட்டு அம்மாவை சித்திரவதை செய்து வந்த மகன் பொறுத்து பொறுத்து பார்த்து தாய் செய்த விபரீத செயல், மாமியாருடன் கூட்டு சேர்ந்து மனைவி செய்த கொடூர செயல், பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு இரண்டு பெண்கள் மதுபோதையில் இருந்த ஆணை போட்டு தள்ளியது எப்படி? விழுப்புரம் மாவட்டம் ஸ்ரீனிவாசபுரம் கிராமத்தை சேர்ந்தவங்க தான் விஸ்வலிங்கம். கார் ஓட்டுநரான இவரு கடந்த பதினேழாம் தேதி மாலை அவரோட வீட்டுல மர்மமான முறையில உயிரிழந்து கிடந்தாரு. அவரோட மார்பு, கழுத்து, கன்னம், தோள்பட்டை உள்ளிட்ட இடங்கள்ல ரத்த காயங்களும் இருந்துச்சு. தகவல் அறிந்து சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை செஞ்சு பார்த்ததுல விஸ்வலிங்கத்தை யாரோ அடிச்சு செஞ்சிருக்கிறது தெரிய வந்திருக்குது. இந்த நிலையில தான் போலீசார் விஸ்வலிங்கம் உயிரிழந்தது எப்படி, குற்றவாளிகள் யார் உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல விசாரணையை தீவிரப்படுத்தினாங்க. அதுல திருக்கோவிலூர் அருகே இருக்கிற மேல தாழனூரை சேர்ந்த செல்வி அப்படின்றவங்களை விஸ்வலிங்கம் திருமணம் செய்து கொள்ளாமலே தன்னோட வீட்டுல தங்க வச்சு கணவன் மனைவி மாதிரி குடும்பம் நடத்திட்டு வந்திருக்கிறதும், விஸ்வலிங்கம் கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா செல்வி மாயமானதுமே சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இதனால திருக்கோவிலூர் பகுதியில் இருந்த செல்வியை தேடி பிடித்த அதிகாரிகள் காவல் நிலையத்துல வச்சு விசாரணையை மேற்கொண்டாங்க. அதுல விஸ்வலிங்கத்தோட கொலைக்கான பகீர் காரணங்கள் வெட்ட வெளிச்சமானுச்சு. மது பழக்கத்திற்கு அடிமையான விஸ்வலிங்கம் அடிக்கடி குடிச்சிட்டு தகராறுல ஈடுபட்டுட்டு வந்திருக்காரு. மேலும் மது பாட்டிலுக்கு சம்பளத்தை காலி செய்துவிட்டு வீட்டுக்கு வருவதோட அதோட மேலும் குடிக்க பணம் கேட்டு அவங்களோட தாய் முனியம்மாளுக்கும் செல்விக்கும் டார்ச்சர் கொடுத்திருக்காரு. இதனால இரண்டு பெண்களும் நிம்மதி இழந்து தினமுமே இரவுல கண்ணீர் வடிச்சு தவிச்சிட்டு வந்திருக்காங்க. சம்பவத்தன்னைக்கு வழக்கம் போல குடிக்க பணம் கேட்டு தாய் முனியம்மாள் மற்றும் செல்வி கிட்ட தகராறு செஞ்சு அடிச்சு துன்புறுத்தி ஆக்ரோஷத்துல ஈடுபட்டதுனால இந்த இரண்டு பெண்கள் வயலுக்கு அடிக்க வச்சிருந்த பூச்சி மருந்தை எடுத்து தோசை மாவுல கலந்து தோசையை சுட்டு அதை விஸ்வலிங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க. போதையில இருந்த அவரு விஷம் கலந்திருக்கிறது தெரியாம அதை சாப்பிட்ட உடனே நுரை தள்ளி இறந்து போயிருக்காரு. இந்த கொலையை மறைக்கிறதுக்காக தான் அவரோட உடல், மார்பு, கழுத்து, கன்னம், தோள்பட்டை உள்ளிட்ட இடங்கள்ல கத்தியால கிழிச்சு யாரோ வந்து கொலை செஞ்சது மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. இந்த ஒரு கொடூர சம்பவம் வெளியே வரவே செல்வி, முனியம்மாள் ஆகிய இருவரையுமே வளவனூர் போலீசார் கைது செஞ்சு விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க.